ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஓட்டிங்கில் வந்து யார் யாரெல்லாம் என்னென்ன பொசிஷனில் இருக்காங்க, எப்படி எப்படி கேமோட டைமென்ஷன் மாறப்போகுது, என்னப்பா இது ஒரு பிஆர் கும்பல் வந்து அவங்க தான் ஃபஸ்ட் பிளேஸ்ன்ற மாதிரி நிறைய பேர் வந்து என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக்கு, சேனலுக்கு சப்ஸ்கிரைப். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 9 தமிழில் இன்னும் இந்த வாரம் போச்சுன்னா 3 வாரத்தில் இந்த ஷோவை வந்து இழுத்து மூட போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் யார் டைட்டில் வின்னர் அதற்கான ரேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரோ டவுன் ஆயிடுச்சுங்க. சரியா? ஸோ டைட்டில் வந்து பார்வதிக்கா இல்லை கானா வினோத்துக்கா அப்படிங்கிறது தான் வந்து ஈக்குவேஷனு. அதுக்கு மேலே வாய்ப்புகள் மிக மிக கம்மி. அதுக்கு மேலே ஓட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலில் அந்தளவுக்கு யாருக்குமே ஒரு மாசாவும் வந்து இல்லை. திவ்யாவுக்கு மூணாவது இடத்துக்கு ஒரு சான்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். ரன்னருக்கும் ஒரு சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது, அவ்வளோதான். வின்னர் அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்வதி இல்லை கானா வினோத், இந்த ரெண்டு தான். ரன்னரில் பார்வதி, அப்படி இல்லைன்னா வந்து நம்ம இவர் அது பேர் என்ன கானா வினோத்தாக இருக்கலாம், இல்லாட்டி வந்து திவ்யாவாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து போகுது. சரியா? ஸோ என்ன ஈக்குவேஷனு அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி லைவ் ஸ்ட்ரீமிங் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பார்வதியோட அம்மா இன்னும் வந்தாங்க, இன்னும் வரல, யார் வெயிட்டிங். ஸோ வந்த பிறகு என்ன பண்ணுறாங்க, எப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். வழக்கம் போல் பார்வதியுடைய ஃபேமிலிக்கு ஹேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பரப்புறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க வெளியே அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதாவது அவங்க வந்து பார்வதியோட அம்மாங்கிறப்ப வயசான பார்வதி அவங்க அப்படின்ற மாதிரி, பின்ன பார்வதியோட அம்மா வயசான பார்வதியாக இருக்காமல் பின்ன எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறது தெரில. ஸோ அந்த மாதிரியான சில விஷயங்கள். ஓகே, ஸோ வந்துட்டு புரியாத மாதிரி பேசுகிறீங்க, அது உங்கள் பொண்ணுக்கு சொல்லுங்கள் கமருதீன் சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து வர ஆரம்பிக்குது. இது வந்து நார்மல் தான். ஏன்னா கமருதீன் வந்து பார்வதிக்கு செய்கிற விஷயங்கள் அப்படிங்கிறது முதல்ல வந்து ரொம்ப இதாக இருந்தது. இப்போ தான் அவனும் வந்து உள்ள ஒழுங்காக வந்திருக்கான் ட்ராக்குள்ள அப்படிங்கிறது தான். பார்வதி முதல் 2 வாரம் கமருதீன் பண்ணது வந்து அதை வேறு மாதிரி ஒன்று பேசி ஒன்று பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் அதுக்கடுத்து ரியலாக இருக்க மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்சு இவங்க 2 பேருமே கண்டென்ட்டுக்கு தான் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் தோணுது. ட்ரூ ஃபீலிங்ஸ் அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா 2 பேரும் மோர் தேன் ஃப்ரெண்ட் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம அந்த ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே போக வேண்டாம், அது என்னாலும் இருக்கட்டும் அப்படிங்கிறது தான். சரியா? ஸோ இதில் இப்போ எப்படி இவங்க ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. சரிங்களா? ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ உள்ளே வந்து விக்ரமுக்கும் பார்வதிக்கும் ஒரு வார் போயிட்டுருக்கு. க்ளீன் பண்ணுறது ஒழுங்காக பண்ணல அப்படின்ற மாதிரி பார்வதி விக்ரமுடைய முகத்திரையை போட்டு கிளி கிளி என்று கிழித்து கொண்டிருக்கிறாள். அதாவது வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே போட்டு வச்சிருக்காங்க, குப்பை குப்பையாக இருக்குது. சரியா? காலைல எழுந்துச்சுன்னா பெருக்கலை போல எவனுமே. அரோராவும் விக்ரமும் தான் டீம். ஸோ அரோரா எப்படின்னு தெரியும் உங்களுக்கு, ஒன்றும் பண்ண மாட்டான். வீட்டில் 10 வாரமாக சும்மா தான் இருக்கான். அதனால் வந்து விக்ரம் வந்து ஏதோ ட்ரை பண்ணிகிட்டு இருக்கான். அதை வந்து நிறைய குப்பை அதை ஹைலைட் பண்ண உடனே இவன் வந்து பெட்ரூமில் எப்படி இது இருக்குது, பெட்ரூமில் ஏன் மடிச்சு வைக்கல, இதை பெட்ஷீட்டை அப்படியே போட்டு வச்சிருக்க கூடையை அப்படின்னு சொல்லி இவன் சொல்லிட்டு இருக்கான். அது நாங்கள் பார்த்துக்குறோம், அதை வீடை பாரியா, என் பெட்ரூம் நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி போட்டு உரிச்சு தள்ளுறா பார்வதி. ஓகே, அப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறப்ப மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் வந்து பஞ்ச புகழ்ச்சியில் கலாச்சிக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ விக்ரம் பழைய மாதிரி ஒரு வேகம் பார்வதி கிட்ட இல்லை. அந்த ஒரு ஃபைட் பண்ணுற அந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், பார்வதி வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல பேசுகிற விஷயமா இருக்கட்டும், ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேமியோ வந்து இருக்குன்னு பார்த்தா அதுவும் வந்து இல்லை. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பன்மத்தை கொட்டி கொள்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்றது தான். சரியா? அதில் விக்ரமுடைய தவறு அப்படிங்கிறது ஒன்று நிறையாவே இருக்குது. ஏன்னா க்ளீனிங் நல்லாவே பண்ணல, அதை அவர் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டார். அவர் வந்து வாக்குவாதம், இவன் தெரியல, அவர் மாதிரி தப்பு சொன்னாங்க ஒய்யால, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோ, நான் அப்படி தான் இருப்பேன் அப்படின்ற ஆட்டிடியூடில் தான் விக்ரம் வந்து எப்பயுமே இருப்பார். ஓகே, ஸோ அப்படி இருக்கிற இடத்துல இப்படி தான். அதனால் நான் எடுக்க மாட்டேன், நீ அது நீ அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து சொல்கிறதா இருக்கட்டும், நீ எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து அங்கிட்டிருந்து சொல்கிறதா இருக்கட்டும், ரெண்டு பேருக்குள்ள ஃபன்னான கான்வர்சேஷனாக வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். இதுக்கு பருத்தி முறை குடோன்லேயே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ கேம் வைஸில் ரொம்ப அமுங்கிடுச்சுங்க, அவ்வளோதான். இந்த சீசனே வந்து ஒன்றும் இல்லாத போச்சு, உப்பு சப்பு இல்லாத பிக் பாஸ்ன்னு மாதிரியே இல்லை. ஒரு பக்கம் என்னன்னா பார்வதி கமருன்னு தடவிட்டே இருக்காங்க, ஒரு பக்கம் இந்த அரோரா வந்து எல்லாத்தையும் தடவிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் கனி குரூப்பிசம் பண்ணி எல்லாரோடைய கேமையும் ஆஃப் பண்ணிட்டாங்க. சரியா? இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எதை நோக்கி போய் கொண்டு இருக்கிறதே தெரில. சரியா? இவ்வளோ தான் கேமே இந்த சீசனில். ஒன்றும் பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஃபீலும் வந்து இருக்க மாட்டேங்குது. ஓரளவுக்கு கேமுக்கு ஜஸ்டிஃபைஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வினோத் அவர் பாடல் மூலமாகவும் காமெடி மூலமாகவும் அப்படி இப்படி அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் சில விஷயங்கள் கோவத்துலேயும் பண்ணுறாரு. பார்வதி இந்த கேமில் கண்டென்ட்னு ஒன்று ப்ரொமோவில் வந்து ஏதோ ஒன்று பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஏதோ நமக்கு சம்பளம் வந்து சும்மா கொடுக்கலன்னு சொல்லிட்டு உண்மையாக ஏதோ பண்ணிகிட்டு இருக்கா. அவ்வளோதான். அந்த ரெண்டு பேரும் சுற்றி தான் ஃபோக்கஸ் ஆகுது. அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், ஒரு ரிவ்யூவராக பார்வதிக்கு இல்லை காரணத்துக்கு உங்கள் ரெண்டு பேருக்கு தான் டாப் 2ல் டிசர்வ். அது எப்படி வந்தாலும் சரி, டைட்டில் யாருக்கு வந்தாலும் சரிங்கிறது எனக்கு தோணுது. இப்போ ஒரு அஜெண்டா வந்து வெளியே செட் பண்ணுறானுங்க. என்னென்னா வெளியே நாங்கள் டீம்கிட்ட சொல்லி வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி திவ்யாவுடைய டீமு ரொம்ப ஸ்ட்ராங்காக உள்ள இறங்கியிருக்காங்க. அவங்க நிறைய பேரை வந்து காசு கொடுத்து கொஞ்சம் பண்ணி கொஞ்சம் டெவலப் பண்ணி ஓட்டிங்லேயும் வந்து பித்தலாட்டம் பண்ணி அஃபீஷியலில் இப்போது ரெண்டாவது இடத்த திவ்யாவை தக்க வச்சுட்டு இருக்காங்க. அதாவது 2ம் 3ம் மாற்றி மாற்றி வந்துட்டு இருக்கு. வினோத் ஃபஸ்ட்டு தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நிறையா பேர் என்கிட்ட கேட்டது, நிறைய வீடியோஸ் போடுறாங்க ப்ரோ, வினோத் வந்து ஓட்டு இல்லைன்றாங்க. அதெல்லாம் வந்து க்ளீனாக நீங்கள் புரிஞ்சிக்கலாம். காசு செய்கிற வேலை 20 லட்ச ரூபா பிரஜனே சொல்லியிருக்காரு. நான் யாரையும் இங்கே குற்றச்சாட்ட விரும்பலை. பிரஜனே 20 லட்ச ரூபா பிஆர் டீம்ன்றாங்க. ஸோ புஷ் பண்ணுவாங்க, மக்கள் அதில் இன்ஃப்ளூயன்ஸ் ஆவாங்க, ஓட் பண்ணுவாங்க. திவ்யாவை நார்மலாக பிடிச்சவங்க இருக்க தான் செய்வாங்க, இல்லைன்னு சொல்லல. பட் அந்தளவுக்கு பேஸ் இல்லை, நிறைய பேர் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி தான் ஓட்டு போடுறாங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் வெளியே பேசுகிறவங்களும் ஒரு சில பேரை வந்து வாங்கி வச்சு அதன் மூலமாக வந்து பேசுகிறாங்க. அது நிறையா எவிடெண்ட்டாக தெரியுது. அது வந்து நம்ம மக்களுக்கு இப்போ வந்து பிஆருங்கிறது ரொம்ப ஈஸியாகிடுச்சு. மக்கள் வந்து செருப்படி கொடுத்துருவோம். அதை வச்சு நீங்கள் நார்மலைஸ் பண்ணுறது முடியவே முடியாது. வந்து கேட்பாங்க என்னதுங்க இது அப்படின்ட்டு. ஒரு சில பேர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இருப்பாங்க. ஆனால் மிச்சம் எல்லாருமே ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அதனால் அதில் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி மக்கள் முட்டாள் ஆகிற அளவுக்கு மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அறிவுலாம் கம்மியாக இல்லை, மக்களுக்கு அறிவு இருக்குது, சிந்திக்கும் திறன் இருக்குது. இந்த கேமை யார் எடுத்துகிட்டு போகிறாங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். வினோத்தும் பார்வதி தவிர வேறு யாரும் இல்லைங்கிறது அது மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அது அஃபிஷியல் ஓட்டிங்கில் ரிஃப்ளெக்ட் ஆகுது. சரியா? அதுவும் பார்வதி அம்மா வந்து போன பிறகு கண்டிப்பாக பார்வதிக்கு ஒரு பாசிட்டிவ் இருக்கும். ஸோ இப்போ செகண்ட் பிளேஸில் வந்து ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி நான் பார்த்த மணிக்கு 11 மணிக்கு எனக்கு வந்துச்சு, நான் கேட்ட வரைக்கும் சோர்ஸ்லேருந்து. இன்றைக்கி ஃபஸ்ட் பிளேஸில் வினோத் தான் இருக்கார் இன்னமும். இரண்டாவது இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திவ்யா வந்து வந்திருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ உங்களுக்கு தெரியும், இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் வந்து இப்போதைக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸாக உள்ளே வருது. மூணாவது இடத்துல பார்வை இருக்காங்க. ஆனால் நீங்கள் நல்லா கவனிக்கணும், மூணாவது இடத்துல பார்வை இருந்தாலும் 2 3 ஆசிலேட் ஆகிட்டே இருக்குது. நேற்று நைட்டு பார்வை இருந்தாங்க, இன்றைக்கி திவ்யா ரிலீவ் பண்ணுவாங்க, தெரியல, அது வந்து இன்னும் ஸ்டாண்டர்டாக தெரியல. ஓகே, வினோத் அசைக்க முடியாத ஒரு இடத்துல இருக்கார். அவரை உடைக்கணும்னா ரொம்ப கஷ்டம். அது பார்வாக இருந்தாலும் சரி, திவ்யாவாக இருந்தாலும் சரி, அதுதான் வந்து இப்போதைக்கு ஸ்டேட்டஸ் ஓட்டிங்கில். ஓகே, அடுத்து நாலாவது இடத்துல இந்த வட்டம் கனி வந்து கொஞ்சம் கீழே இறங்கியிருக்காங்க. நாலாவது இடத்துல இப்போ வந்து இருக்கிறது அரோரா. ஓகே, ஐந்தாவது இடத்துல சபரி இருக்கார். ஸோ கனியும் இறங்கியாச்சு, சாண்ட்ராவும் இறங்கியாச்சு. 4 அரோரா, 5 சபரி, இதுதான் அஃபிஷியல். வினோத், திவ்யா, பாரு, அரோரா, சபரி. ஸோ இதுதான் வந்து இப்போதைக்கு ஓட்டிங்கில் ஸ்டேட்டஸ். ஸோ இனிமேல் பாரு ஃபேமிலி வந்து போன பிறகு ஏதாவது ஒரு சேஞ்ச் இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம், மேஜர் சேஞ்ச் இருக்கான்ட்டு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்சு கேம் அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே ஒருத்தவங்க புஷ் பண்ணி மேலே வருவாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஓகே, ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். வரைக்கும்.